நீங்கள் தான் அதுக்காக கவலை பண்ணி எங்கள் இப்போ பொதுமக்கள், எங்களை போன்ற பொதுமக்களுக்கு அவங்க சந்திச்சா என்ன, கட்டி பிடிச்சிக்கிட்டா என்ன, முத்தம் கொடுத்துக்கிட்டா என்ன, சாப்பிட்டா என்ன? இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து தமிழ்நாடு அதிர்ந்து போச்சா?
ஃபைட் பண்ணிட்டே இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
தனிப்பட்ட விவகாரங்களை திமுக இல்ல திமுகவை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் கையில் எடுத்து எங்களை விமர்சனம் பண்றாங்க.
பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்லிட்டு போயிட்டாங்க, இதுக்கும் திமுக சம்மந்தம் இல்லை. அதுக்கப்புறம் விளக்கம் நீங்கள் கேட்குறீங்கன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி. உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்கு.
இப்போ பாண்டே மாற்றாரு தான், ஆனால் அவர் போற்றுவதற்கு பதிலாக இழந்துட்டு போயிருக்காரு.
நான் கடைசியாக என்ன சொன்னேன் என் பேச்சு முடிக்கும்போது, பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள், வரப்போறாரு ஏசி தீர்க்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தான் போனேன். எதிர்கட்சிகளை காணங்க. அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டு வந்து விட்றீங்க. சிரிப்பாக இருக்குது, காமெடி பீஸாக இருக்குது.
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் உங்களை எல்லாம் அறுத்து எறிய போறோம்.
உன்னை பார்த்து கொள்வேன்னு அப்படி கட் அப்படின்ட்டாங்க அவர் போயிடுவார், ஆக்ஷன். அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரியல் வாழ்க்கை. அடிச்சா திருப்பி அடிச்சா நான் வாங்குவியா நீ?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் இருவரும் சந்தித்து கொண்ட அந்த காட்சி தான் சமூக சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் சீமான் கிட்ட போயிட்டு தைரியமா இருங்க, வருத்தப்படாதீங்க, தொடர்ந்து செயல்படுங்க அப்படின்னு ஒரு ஊக்கம் அளிக்கக்கூடிய விதத்துல அண்ணாமலை சீமான் கிட்ட தன்னுடைய கருத்தை பகிர்ந்துக்கிறாரு. அந்த வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைதளங்கள் முழுவதும் நிறைந்திருக்கிறத பார்க்க முடியுது. இதை பற்றி பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, திமுகவை எதிர்த்தோம் அப்படின்னா பல்முனை தாக்குதல் நடக்கும், குறிப்பா நம்மளுடைய பர்சனல் விஷயங்கள்ல விமர்சனம் பண்ணுவாங்க, பர்சனல் லைஃப்பை பத்தி விமர்சனம் பண்ணுவாங்க. இதையெல்லாம் கடந்து ஒரு அரசியல் தலைவராக அவர் எங்களை பத்தி விமர்சனம் பண்ணாலுமே கூட ஒரு தலைவராக திராவிட கட்சியை எதிர்க்கக்கூடிய, திமுகவை தைரியமாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்கிறதுனால நான் என்னுடைய கருத்தை நான் தெரிவிச்சிருக்கேன். இது ஒரு நாகரிகத்தினுடைய அரசியல், நாகரிக அரசியல் அவர் சொல்றாரு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
எனக்கு ஆட்சேபம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் உங்களால் ஆதரிக்கப்பட்டவர்கள், மக்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஒருத்தரை பற்றி மாத்திரம் சொல்லலாம், அண்ணாமலை கர்நாடகாவில் இருந்தபோது நான் கன்னடக்காரன், நான் தமிழாக இருந்தாலும் நான் கன்னடக்காரன், தமிழ்நாட்டுக்கு காவிரியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட விட மாட்டேன், உயிர் உள்ளவரை விட மாட்டேன்னு சொன்னவர் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கார், தமிழ்நாட்டு தலைவராக இருக்கார். அவர் பேசினா தமிழ்நாட்டுக்கு விரோதமாக தான் பேசுவார். அதனால இது தமிழ்நாட்டுக்கு விரோதம். அதை இன்னும் ஒரு ரொம்ப சுருக்க சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், லாரல் மீட்ஸ் ஹார்டி.
Abbott meets Costello, Dean Martin meets Jerry Lewis, காமெடியர்கள் சந்திப்பு. உங்களுக்கு அது பெரிய விஷயம், எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே இல்லை.
இல்ல, இருவருமே திராவிட கட்சிகளை கடுமையாக எதிர்க்கக்கூடிய இடத்துல இருக்காங்க.
எதிர்த்து போட்டுங்க, யார் யாரோ எதுக்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு என்ன வந்தது? அவங்களால என்ன பண்ணிட முடியும்? அவ்வளோதான்.
இல்ல, தொடர்ந்து இப்போ அண்ணாமலையும் சீமானும் சந்திக்கிறப்போ அவங்க என்ன சொல்றது என்னன்னா, தனிப்பட்ட விவகாரங்களை திமுக இல்ல திமுகவை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் கையில் எடுத்து எங்களை விமர்சனம் பண்றாங்க, தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே ஏன் போறீங்க அப்படின்றதான கேள்வி.
அது திமுக. அப்போ விஜயலட்சுமி திமுகவா? விஜயலட்சுமி திமுகவா தெரியலையா எனக்கு, இப்போதான் தெரியுது விஜயலட்சுமி திமுக. அவர் மனைவி கயல்விழி இருக்காங்க. அவங்க அப்பா வந்து ஒரு காலத்தில் திமுகவில் இருந்தார். அப்போ அந்த அவங்க மனைவியும் த திமுகவா? இவரை விடுங்க, அண்ணாமலை விடுங்க, அவர் அந்த நம்ம ஊருக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது, கன்னடக்காரரு. தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு விபீஷண இங்கே வந்து பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. இவர் வந்து இவரும் தமிழ்னு சொல்கிறாரு, அவங்க அப்பா மலையாளி. அவருடைய அவர் கடவுளையே கை விட்டவங்க, சொந்த கடவுளே ஜீசஸை கை விட்டு எங்கள் அப்பா முருகன் சொன்ன ஆசாமி அவரு. அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு இதா, உங்களால் உருவாக்கப்பட்டவர்களுங்க. நீங்கள் தான் அதுக்காக கவலை பண்ணி. எங்கள் பொதுமக்கள், எங்களை போன்ற பொதுமக்களுக்கு அவங்க சந்திச்சா என்ன, கட்டி பிடிச்சிக்கிட்டா என்ன, முத்தம் கொடுத்துக்கிட்டா என்ன, சாப்பிட்டா என்ன? இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து தமிழ்நாடு அதிர்ந்து போச்சா? மீடியாக்கள் பண்ண அதிர்ந்து போயிருக்கலாம், நாங்கள் ஒன்றும் அதிர்ந்து போகல. நாங்கள் அதை நினச்சி கூட பார்க்கல.
இல்ல, தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அவங்க இருக்காங்க, அவங்களுடைய செயல்பாடுகள்.
அது அவங்க இருக்கிறது இந்த காரணம் நீங்கள். இப்போ நான் இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். எனக்கு யார் இருக்கா? இப்போ மீடியாக்கள் வந்து வந்து பேசுறதுனால தான் என்ன அடையாளம் தெரியுது. அதே மாதிரி தான் என்ன மாதிரி தான் ஆளுங்க தான் அவங்களும். ஆனால் அவங்க வந்து ஒரு செல்வாக்கான ஒரு இடத்துல இருக்காங்க, வசதியான இடத்துல இருக்காங்க, பணக்காரர்கள். அவருடைய கார் வந்து பல கோடி ரூபா பெறும், அவருடைய வீடு வந்து இரநூறு கோடி ரூபா பெருமானம் உள்ள மாளிகையில் கூடியிருக்காருங்கிறாங்க. அதே மாதிரி தான் அண்ணாமலையும் வசதியானவர். அவர் ஊர்வலம் வரும்போது அவர் ஏதோ பெரிய பெரிய இடத்துலலாம் தேத்திட்டாருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது சொன்னாக்க திமுக சொல்லிடுச்சின்னு அவர். இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒரு அனாமதேய பேர் வழி, என்னை பிடிச்சிங்கன்னா எனக்கு என்கிட்ட கலனா இல்லை.
இப்போ விஜயலட்சுமி இப்போ அண்ணாமலையும் சீமான் சந்தித்த பிறகு விஜயலட்சுமி ஒரு வீடியோ போடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலைக்கு பதில் கொடுக்குறாங்க. அவர் ஒன்றும் வந்து கச்சத்தீவை மீட்கிறதுக்காக போராடி வழக்கு வாங்கல, அல்லது ஈழத்துக்காக போராடி வழக்கு வாங்கல, ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக ஏமாற்றிய காரணத்தினால அவருக்கு வழக்கு பதிவு பண்ணி கோர்ட் வரைக்கும் வந்திருக்காரு, இதெல்லாம் இங்க தெரிஞ்சிருக்கும் அண்ணாமலை அப்படின்னு விஜயலட்சுமி ஒரு வீடியோ போடுறாங்க. அதிமுக காலத்துல கிடப்புல இருந்த வழக்கு திமுக வந்த பிறகுதான் எப்படி கையாளமோ அப்படி கையாளுறாங்க இந்த வழக்கை. ஆனா திமுக காரணம் கிடையாது, அவராக தான் கோர்ட்டுக்கு போன காரணத்தினாலதான் இப்போ வந்து இந்த வழக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது தொடர்ந்து
அவர் தான் அந்த கேஸை ஓப்பன் பண்ணார், அவர் தான் அந்த வழக்கை ஓப்பன் பண்ணார். நீங்கள் சொல்கிற ஆள் தான் தலையில் மண்ணவாரி போட்டுக்கிட்டார். அவ்வளோ என்ன பண்ணுறது? சரி, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? பொழப்பு ஓடணும். ஈரோட்டில் வாங்கின அடி சாதாரண அடி இல்லை, அப்பேற்பட்ட அடி. என்ன பண்ணுவாங்க? பார்த்தாங்க, பொழப்பு ஓடணும். நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழியெல்லாம் போச்சுன்னா மாடை மாளிகை கூட கோபுரத்தில் வாழ்ந்துட்டாங்க ரெண்டு பேரும். அட்ரஸ் இல்லாமல் போயிட்டு இருக்கிறாங்க. விளம்பரம் வேணும், நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை வச்சு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்லிட்டு போயிட்டாங்க, இதுக்கும் திமுக சம்மந்தம் இல்லை. அதுக்கப்புறம் விளக்கம் நீங்கள் கேட்குறீங்கன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது. ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இல்ல, விஜயலட்சுமி அவர்களை ஒரு கட்டத்துல சீமான் அவர்கள் வந்து அவங்க பாலியல் தொழிலாளினே விமர்சனம் பண்ணார்ல.
அது அதை கேட்டுக்கிட்டு நீங்கள் தானே சந்தோஷப்பட்டுக்கிட்டீங்க. அவ்வளோ கேவலமாக பேசுகிற ஒரு ஆளை தலைவராக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு நீங்கள் கேட்டிருக்கணும்ல. அந்த கட்சியில் இருக்கிற பெண்கள் அதை கேட்டுக்கிட்டு சிரிக்குதுங்க. அது மாதிரி எல்லாம் அது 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 அதை அந்த அதை அந்த கட்சி அதை அக்செப்ட் பண்ணுது. அவங்க அந்த கட்சியில் இருக்கிற பெண்கள் அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இனத்தோட சேர்ந்து அவ்வளோ.
இல்ல, அரசியல் காரணத்துக்காக அரசியல் ரீதியாக திமுகவை எதிர்க்கலாம்.
அதை அரசியலை அரசியலாக்க பார்க்குறாரு. தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அதை அரசியலாக்கி அதில் தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறாரு. வேற என்னது இது? இது க சொல்கிறதுக்கு நான் வரணுமா? உங்களுக்கு புரியாது. அவரை காப்பாற்றுறது நீங்கள் முயற்சிக்கிறீங்க, ட்ரை பண்ணுங்க.
இப்போ அண்ணாமலை சொல்வது போல இது அரசியல் நாகரிகம் நாங்க பேசிக்கிட்டது அப்படின்னா, இப்போ திமுக மேடையில ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து கலந்து கொண்டது அதுவும் அரசியல் நாகரிகம். நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
ஆமாம், அதில் என்ன இருக்குது? மாற்று கருத்தை கேட்குறோம், என்ன தப்பு? அந்த தைரியம் உனக்கு இருக்கா? மோடிக்கு இருக்குதா? பார்லிமெண்ட்டில் எதிர்கட்சி பேச ஆரம்பிச்சுன்னு எந்திரிச்சு ஓடுறாரு அந்த மம்தா பானர்ஜி கட்சிக்கார பெண் சொல்லுது, மோ prime minister please don't run, please don't ரன்னுங்கிறாங்க. எந்திரிச்சு போகுது, காட்டுறாங்க கேமராவில். மாற்று கருத்துக்களை கேட்கறதுக்கு தைரியம் இல்லையே. டிவியில் கூட வர மாட்டேங்கிறாரு பிரைம் மினிஸ்டர், மூஞ்சி தெரிஞ்சிட போகுதுன்னு. இப்போ ரேடியோவில் தானே பேசுகிறாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. அதை இட குடும்பம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அது மாதிரி இல்லையே, தைரியமாக கூப்பிடுறாங்க. மாற்று கருத்து இருக்கிற ஆள் வந்து என் மேடையில் உட்காருன்றாங்க, என் பக்கத்தில் உட்காடுறாரு.
இப்போ நீங்க வந்து இப்போ நீங்களே பேசுனீங்க இல்லையா, இப்போ அந்த மேடையில வந்து நீங்க பேசுகிற பொழுது நிறைய விஷயங்களை சொல்லி காட்டுனீங்க. அதாவது கலைஞர் காலத்துல என்ன மாதிரியான செயல் திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு, அதனால தமிழ்நாடு அடைந்த முன்னேற்றம் என்ன அப்படின்லாம் நீங்க பல விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ அதுக்கு பதிலாக இப்போ அது பேரே வந்து மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி தான், தலைப்பு அதுதான். இப்போ பாண்டே மாற்றாரு தான், ஆனால் அவர் பதிலாக அவர் போற்றுவதற்கு பதிலாக இழந்துட்டு போயிருக்காரு, நிறைய விஷயங்களை வந்து சுட்டி காட்டிட்டு போயிருக்காரு. கூட்டணி கட்சிகளால் தான் திமுக வெற்றி பெற்றிருக்கு.
அதில் என்ன தப்பு இருக்குது? உண்மைதானே அது. எப்போ நீங்கள் சொல்கிற இன்னொரு ஆளுக்கு வந்து நான் அந்த கூட்டணி இல்லாமல் தனியாகவே நிற்கிறேன்னாரு. நாங்கள் ஒரு கேள்வி கேட்டோம், உங்க கூட கூட்டணி சேர்றதுக்கு யார் வந்தான்னு கேட்டோம். கூட்டணி சேர்றதுக்கு முட்டிக்கிட்டு வந்து நிற்கிறாங்கங்க.
ஐயோ, எல்லாத்துக்கும் சொன்ன பதில் தான். இரண்டாம் உலக யுத்தம் நடக்குது. Hitler, Mussolini, Hirohito, Japan, German, Italy மூணு ஒன்றா கூட்டணி சேர்றாங்க. அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து, பிரான்ஸ் இவங்க பேர் கூட்டணி சேர்றாங்க. தனியாக இங்கிலாந்து ஜெயிச்சுதா, கூட்டணி வச்சுக்கிட்டு தானே ஜெயிச்சே அப்படின்னு ஹிட்லர் சொன்னால் எப்படி இருக்கும்? புத்திசாலித்தனம் அரசியல்ன்றது அப்படித்தான் எல்லா இடத்துலையும் உள்ளது. அதனால் இப்போ என்னன்னா கூட்டணி வச்சு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கானுங்களே, என்னடா பண்ணுறது தெரியாமல் இருக்குது, வேறு வழி இல்லை. தோ ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, அறுபத்தி ஏழாம் வருஷத்துலேருந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்களே, தனியாக ஜெயிச்சியா? ஜெயிச்சனா இல்லையா, அவ்வளோதான் பாயிட்டு. ஃபுட்பால் டீமில் உங்கள் டீம்லேயும் பதினோரு பேர், என் டீம்லேயும் பதினோரு பேர். நீங்கள் கோல் போட்டீங்க, நான் சொல்கிறேன் என்ன பெரிய ஒரு கோல் போட்டாக்க நீ ஜெயிச்சிட்டியா? என் டீம்லேயும் தான் பதினோரு பேர் இருக்காங்க. அர்த்தம் அதான், யார் கோல் போட்டாங்க அவங்க தான் வெற்றி. அரசியலில் வந்து தேர்தலில் யார் வெற்றி பெற்றா அவ்வளோதான். இன்றைக்கி உங்கள் கையில் தான் வாக்கு இயந்திரம்லாம் இருந்தால் அதை வச்சு அதுக்கப்புறம் கூட உங்களால் ஜெயிக்க முடியலையே. ஈரோட்டில் அதை வச்சு கூட உங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
பாண்டே அவர்கள் அப்படின்றது வந்து இதற்கு முன்னாடி பல கருத்துக்களை அவர் பேசியிருக்காரு. திராவிட இயக்கத்தை பற்றி பல கருத்துக்களை பேசியிருக்காரு. திராவிட இயக்க முன்னோடிகளை பத்தி பேசியிருக்காரு. அப்படின்றப்போ அவரை கூப்பிடுவதன் மூலமாக இங்க அடிப்படையில் இருக்கக்கூடிய தொண்டர்களோ இல்லை வந்து திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர்களோ அதை திமுகவை ஆதரிப்பவர்களோ அவங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படும் இல்லையா? அதை யோசிக்காம இதை செய்யறாங்களான்றவர்.
சங்கடங்கள் ஏற்படுறோம் திமுகவில் இருக்க முடியாதுங்க. நான் கடைசியாக என்ன சொன்னேன் என் பேச்சு முடிக்கும்போது, பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள், வரப்போறார் ஏசி தீர்க்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தான் போனேன். அப்படி தான் சொல்லிட்டு போனேன். அது ஏசி தீர்த்தார். கலைஞர் எங்களுக்கு சொல்லியிருக்கார், பேசி தோற்றார் ஏசி தீர்க்கிறார், பேசிட்டு போ, அவ்வளோதான். அது மாற்று கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கணுங்க, கேட்டுக்கணும். அதைத்தான் நான் அந்த பேச்சில் என்ன சொன்னேன், எதிர்கட்சிகளே இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது இல்லைன்னு, நீங்கள் ஒரு எதிர்கட்சியை உருவாக்கணும்னு நேரு தான் செஞ்சார். எதிர்கட்சிகள் இங்கே இல்லை, நான் இடதுசாரி கட்சி ஆட்சியை நடத்துகிறேன், வலதுசாரி கட்சி கருத்துக்களை சொல்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ராஜாஜி அவர்களை கூப்பிட்டார். நீங்கள் க கட்சி ஒன்று ஆரம்பிக்கணும், சுதந்திரா கட்சின்னு ஆரம்பித்து வலதுசாரி கருத்துக்களை அவர் சொல்லிட்டு கட்சி ஆரம்பித்தார். நேருங்கிற ஒரு ஜனநாயக வர தத்துவத்தில் நம்பிக்கை கொண்ட ஒரு ஜனநாயகவாதி நேரு ஒரு எதிர்கட்சியினுடைய அவசியத்தை உணர்ந்து ஒரு எதிர்கட்சியை அவரே உருவாக்க சொன்னார். அதைத்தான் நேற்று நான் ஸ்டாலினுக்கு முதல்வருக்கு நான் சொன்னேன், எதிர்கட்சிகளை காணுங்க, அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டு வந்து விட்றீங்க, சிரிப்பாக இருக்குது, காமெடி பீஸாக இருக்குது.
இல்ல பாண்டே அவர்களையோ இல்ல
லாரலாரணி சந்திப்பு வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது.
இல்ல பாண்டே அவர்களையோ எஸ் வி சேகர் அவர்களையோ திமுக மேடைகள்ல ஏற்றுவதனால உயர்சாதி மக்கள் ஓட்டு போட்டுற போறாங்களா திமுகவுக்கு?
இருக்கலாம், போடாமல் இருக்கலாம். உயர் ஜாதி மக்கள் அந்த அளவுக்கு ஏமாத்திட முடியாது. அதுக்கெல்லாம் அவங்கெல்லாம் அதெல்லாம் கரகண்டவங்க. ஏங்க ஜெயலலிதா அவங்க ஜாதிக்காரமாக தான், காஞ்சி மடத்தை வந்து சின்ன பின்னப்படுத்திச்சு, கேவலப்படுத்திச்சு. எவ்வளோ அமைதியாக இருந்தாங்க பார்த்தீங்கல்ல. ஆயிரம் இருந்தாலும் நம்ம விட்டுறாதே, ஜாக்கிரதையாக இருந்தாங்கல்ல. அதான் அவங்க நம்ம காட்டி கொடுத்துடக்கூடாது. புட்டபர்த்தியில் வந்து ரெண்டு கொலைகள் நடக்குது. அதை பற்றி விசாரிக்கிறதுக்கு வந்து யார் வந்து அதை வந்து விசாரிக்காமல் தடுக்கிறதுக்கு யார் வர்றான்னா, அன்னைக்கு ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராமனுடைய மனைவி வந்து அங்கே உட்கார்றாங்க. பேர் கெட்டு போயிடக்கூடாது. காஞ்சி மடாதிபதி ஜெயந்திரன் காணாமல் போயிட்டார். எங்கே போனாரு தெரியல. ஹிந்துவிலே டைட்டில் வந்துருச்சு, வேர் is the priest அப்படின்னு. குடகுல வந்து பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. சொல்லக்கூடாது. செய்தி அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. அதை வெளியே விடாதேன்னாங்க. இப்படியெல்லாம் அவங்க இருப்பாங்க. இது நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்கிறேன். அவங்க அந்த சமயத்தில் அவங்க வந்து கடந்து எழுதலை, நம்ம ஜாதிக்காரன் இப்படி பண்ணிட்டான்னு, அதுக்கு மதத்தை இப்படி பண்ணிட்டான்னு அவங்க எதிரில். ஏன்னா நம்ம ஜாதிக்காரன் நம்ம காட்டி கொடுக்கணும் இது இருந்தது அவங்களுக்கு, அந்த ஒற்றுமை இருந்தது. அதே தான் இப்போ எங்கள் மேடை, ஏன் நாங்கள் த பயப்படல, வா எங்கள் மேடையில் வந்து உட்காந்து பேசுவோம், கருத்தை சொல்லு, கேட்குறோம், கைத்தட்டி வரவேற்றோம். ரைட், இந்த பாயிண்ட்டை சொல்லிருங்க, ரைட், வேடிக்கை, ரைட், உனக்கு வாழ்த்துக்கள், உனக்கு நாங்கள் சந்திக்கிற இடத்துல சந்திக்கிறோம்.
இல்ல அதனால என்ன பையன்னு ஒண்ணு இருக்குல்ல,
மாற்று கருத்து என்னங்கிறது தெரிஞ்சது இல்லை, தெரியாமல் போயிடக்கூடாது.
ஃபுல்லா ஃபுல் வஞ்ச புகழ்ச்சி தான். இப்போ
அது இருக்கட்டுமே. வஞ்ச அதுலேயே சொல்றீங்கல்ல, வஞ்ச புகழ்ச்சி அணி, வஞ்சத்தை வஞ்சத்தை வச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனால் புகழ் தானே பேச வேண்டியிருந்தது அவரால். அதான் அவரையும் பேச வச்ச முடியல. அதான் சாப்பிடும்.
தவெக தொண்டர்களினுடைய ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ் ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல அவர்கள் வந்து மிக கொச்சையாக பல அமைச்சர்களையும் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அத்தனை பேர்த்தையும் வந்து கடுமை விமர்சனம் பண்றாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் உங்களெல்லாம் அறுத்து எறிய போறோம், எங்களெல்லாம் எங்க எங்கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்னு தவெக தொண்டர்கள் ஆக்ரோஷமா பேசுற ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வசனம் எழுதி கொடுத்துருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, ஷூட்டிங் நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அங்கே ஸ்டண்ட் மாஸ்டர் டைரக்டர்லாம் இருப்பாங்க. அப்போ அவர் ஹீரோ அடிச்சு விடாதம்பாங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் நடிச்சான்னா அந்த ஸ்டண்ட் நடிகர் நடிச்சான்னா அடிச்சு தூக்கி போட்டு போயிடுவான். ஷூட்டிங் தானே நடத்திட்டு இருக்காங்க, இன்னும் அரசியலுக்கு வரலையே அவங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம். காசு கொடுத்தா எதை வேணாலும் எழுதலாங்க. நானும் கூட தான் பேசுவேன். என்ன இருக்கு எனக்கு வந்துருக்குது, எனக்கு என்ன வராதா? எனக்குன்னு ஒரு செட்டு இருக்காங்க. நான் பேசின உடனே வந்துடும். இவன் என்ன சாக்கடியான்னு ஒரு செட்டு அப்படியே அது டக்குன்னு அப்படியே வந்துடும். அது அப்படியே அதே லைன் அப்படியே வரும், மாற்ற கூட மாட்டேங்கிறேன்.
தொண்டர்கள் இருக்காங்களே, தொண்டர் அடிமட்ட தொண்டர்கள் வரைக்குமே அந்த ஆக்ரோஷத்தோட இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த அந்த ஆடியோல அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா சேகர் பாபு, மாசு உள்ளிட்ட மேயர் பிரியா உள்ளிட்ட நபர்களை வந்து கடுமை விமர்சனம் பண்றாங்க. நீங்களாம் விஜயை பேசுறதுக்கு லாக்கே இல்லை, நீங்களாம் விமர்ச விமர்சனம் பண்றீங்களா, உங்களை எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு இருக்கு அப்படின்ற அளவுக்கு ஒரு மிரட்டல் தோணியில.
சினிமா இல்லை, அவ்வளோதான் சொல்லலாம். அங்கத்தான் உன்னை பார்த்து கொள்வேன்னு அப்படி கட் அப்படின்ட்டாங்க, அவர் போயிடுவார், ஆக்ஷன். அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இந்த ரியல் வாழ்க்கை. அடிச்சா திருப்பி அடிச்சானா வாங்குவியா நீ, தாங்குவியா நீ?
இல்ல, இன்றைய இளைஞர்கள் அப்போ எந்த பக்கம் போறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. தவெக மிகப்பெரிய அளவுக்கு விஜயா பெரிய மிகப்பெரிய அளவு நம்புறாங்க அப்படின்ற ஒரு
சார் நீங்கள் நானும் திருப்பி திருப்பி சொல்லி அளவெடுத்துட்டேன் சார். முதல்ல அவரை அரசியலுக்கு வர சொல்லுங்க சார், அப்புறம் பேசலாம் சார். தயவு செய்து அவரை அரசியலுக்கு வர சொல்லுங்க சார். இன்னும் பனையூர்லேருந்து ரூம் விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார். தயவு செய்து ஒரு தடவை வர சொல்லுங்க சார். பிரியாணி சாப்பிட இஃப்தார் கஞ்சி குடிக்கிறதுக்கு வர்றாரு, இல்லாட்டி எதுக்கும் வர மாட்டேங்கிறாரு. என்னமாப்பா விமான நிலையத்தை வர விடாமல் தடுப்பேன்னு சொன்னார். சரி அப்போ போராட்டம் நடத்தாரு பார்த்தாக்கா போய் சினிமா ஷூட்டிங் போய் நின்றுக்கிட்டார்.
இல்ல, இஃப்தார் நோம்புக்கு வந்ததே மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாச்சு இல்லையா?
அதுவே ஆச்சரியம்தான். அந்த மாதிரி ஆச்சரிய முறையில தான் அவர் அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காரு.
இல்ல, இளைஞர்கள் அவர்கள் பக்கம் இருக்காங்க.
இருந்துட்டு போட்டோம் சார். அதான் எத்தனை தேர்தலில் வெற்றி அடைஞ்சிருக்கார் அவர், எத்தனை தேர்தலில் வந்து திமுக தோக்கடிச்சிருக்கார். நீங்க சொன்ன மூணு பேருமே யாரை ஆதரிக்கிறீங்கன்னு பாருங்க. மீடியாக்கள் இல்லைன்னா அவங்க ஏது சார்? மீடியாக்கள் இல்லைன்னா அவங்க ஏது?
அண்ணாமலை, சீமான், விஜய்.
ஆமா, மூணு பேரும் வேற ஏது அவங்க ஏது? நீங்க இல்லைன்னா ஏது? சீமான் என்ன போராட்டத்தை நடத்திருக்காரு இன்னைக்கு வரலும்? அவர் போராட்டம் பூரா ஒரு பொண்ணுகிட்ட தான் போய் நடத்திக்கிட்டு இருக்காரு.
இல்ல, மதுரையில மத நல்லிணக்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், பேரணி நடத்துறோம் அப்படின்னு தவெக கேட்டா கூட
உங்களுக்கு தாங்க தெரியும், உங்களுக்கு தாங்க தெரியும், எங்களுக்கு தெரியலையே, பொதுமக்களுக்கு தெரியல, பொதுமக்களுக்கு தெரியும்.
இல்ல, மத நல்லிணக்க பேரணிக்கு திமுக அரசு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது.
தடை கொடுத்து உடனே என்னை கண்டு பயந்து விட்டார்கள். இதெல்லாம் சொல்லி ஆட்சியை தீர்த்துக்கிறீங்க, வசனம் பேசிட்டு போறீங்க. ஆமாப்பா, அவர் பயந்து போய் பாவம் உதயநிதி ஊரை விட்டு ஓடி போயிட்டார். உங்க ஆட்சியை தீப்பாடு. ஸ்டாலின் ரிசைன் பண்ணிட்டார் தெரியுமில்ல. விஜய் வர்றாருன்னு உடனே ஸ்டாலின் தெரிஞ்சு போச்சு. ஐயோ நம்மளால என்ன போட்டு போடுங்களேன், ஸ்டாலின் ரிசிக்னேஷன் kantharaj தகவல் போடுங்களேன். இப்படித்தானே இது தம்ப்நெயில் போட்டு தாங்க நீங்க பொழைக்கிறீங்க. நேற்று கூட நான் பேசுறதுக்கு ஆயிரக்கணக்கான தம்ப்நெயில இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு போட்டுக்கிட்டாங்க. உங்க அரிப்பை தீர்த்துக்கிறீங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் பேசுனது என்னன்னு மக்களுக்கு தெரியும். ஒரே விஷயம் தாங்க உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். இந்த மூணு பேரை ஆதரிக்கிறத எதிர்த்து மக்கள் தொடர்ந்து அவங்கள நிராகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிராகரிப்பு அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்களை போன்ற யூடியூபர்களுக்கு சேர்த்து தான் நான் சொல்றேன். ஈரோடு தேர்தல் வந்து ஒரு அடையாளம்னாக்காக நீங்க புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு சேர்த்து தான். நீங்க ஒருத்தரை தலைவர் ஆக்கிட முடியாது, விளம்பரம் கொடுக்கலாம், தலைவர் ஆக்கிட முடியாதுங்கிறதுக்கு ஈரோடு தேர்தல் ஒரு துல்லியமான இது.
இல்ல, மீடியாக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க தூக்கி தானே விட்டீங்க, என்ன ஆச்சு? டெபாசிட் தானே போச்சு, முடியல உங்களால். நீங்க கொடுக்காத விளம்பரமா என்னென்ன சொன்னீங்க? விஜய் மாநாடு நடத்தின உடனே உதயநிதி காலியா அப்படின்ட்டீங்க. உங்க ஆசை. ஒரு ஒரு சேனல் ஓடுது, பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வண்டிகள் நின்றுச்சு, ஒரே இடத்துல காட்டிருக்காங்க. கார் பார்க்கில் வண்டியை காணும். கேமரா எங்க இருக்குதுன்னா தெரிஞ்சுட்டு பேச வேணாம். காலி இடத்த காட்டிக்கிட்டு இருக்காங்க, பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வண்டி நிற்குது. அந்த சேனல் சொல்ல நான் பார்த்துட்டு என்னடா காலியாக இருக்கிற இடத்த காட்டி அதை கூட பார்க்காம பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நன்றி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.